சமண மதத்தை பரப்புவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தான். அவனுடைய மனைவியான மங்கையர்க்கரசியோ சைவத்திலேயே திளைத்திருந்தாள். அவருடைய அமைச்சரும் சைவத்தையே பின்பற்றி இருந்தார். அந்த கூன் பாண்டியனை ஆட்கொள்ள விரும்பிய சிவன் அவருக்கு தீராத வெப்பு நோயை கொடுத்தார். அந்த வெப்பு நோயை எந்த வைத்தியராலும் குணமாக்க முடியவில்லை, யாராலும் ஒன்று செய்ய முடியவில்லை. உடனே அவனுடைய துணைவியான மங்கையர்க்கரசி திருஞான சம்பந்தரை வரவழைத்தார். திருஞானசம்பந்தர் திருநீற்றுப் பதிகம் என்ற 10 பாடல்களை பாடி திருநீரை, திரு ஆலவாயான் திருநீரை அவருக்கு அணிவிக்க அவருக்கு காய்ச்சல் குணமானது. திருநீறு ஒரு அருமருந்து என்பதற்கு இதுவே சாட்சி. அந்த பாடல்.